allil nhaerumin. வள்ளியூர் திருப்புகழ். கொடி போன்ற தேவிமார் இருவர் இருபுறமும் இருக்க வள்ளியூரில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமாளே, தம் வீர தீரத்தைச் சொல்லிக்கொண்டு எதிர்த்து வந்த சூரர்கள் அழியும்படியாகவும் அவர்கள் ஊர் பாழ்படும்படியாகவும் வேலை செலுத்திய வேலாயுதனே, மின்னல் போன்ற நிலையற்ற உடம்பாலும் கரடு முரடான வாழ்க்கையினாலும் என் ஒழுக்க நெறியும் நானும் நிலை குலையலாமோ? நிலை குலையாமல் இருக்க அருள் புரிவாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் எண் 13. அல்லில் நேருமின். வள்ளியூர் திருப்புகழ். அல்லில் நேருமின் அது தானும் அல்லதாகிய உடல் மாயை கல்லில் நேர வழிதோறும் கையும் நானும் உலையலாமோ? சொல்லி நேர்படு முது சூரர் தொய்ய ஊர் கெடவிடும் வேலா. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே. கல்லில் நேர வழிதோறும் கையும் நானும் உலையலாமோ? வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே, வள்ளியூருரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.